டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு. என்னோட ஃபீலிங்ஸ் நீ யோசிச்சு பாரு மாப்பிள்ள.
சார், உண்மையிலேயே உங்க ஒய்ஃபை டச் பண்ணி இருபது வருஷம் ஆகுதா?
ஏனப்பா இந்த விஷயத்துல எல்லாம் ஒருத்தர் போய் சொல்லுவானா? சத்தியமா இருபது வருஷம் ஆச்சுப்பா, தொடவே இல்லை.
மாப்பிள, இது ரொம்ப பாவம்ப்பா. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கல்யாணம் கூட ஆகாம இருக்கலாம், ஆனா கண்ணெதிர ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இருபது வருஷமா தொடாம இருந்திருக்காருன்னா மாப்பிள இது ரொம்ப கொடுமை. கொடுமையோ கொடுமைப்பா, கொடுமை. சார் சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். இன்னொரு இளநி பட்டான்
ஏய், என்ன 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 வரைகிற? என்னடி மறைக்கிற? என்னடி முறைக்கிற? இத பார், உன்னுடைய ஆணவ அயோக்கியத்தனம் அக்கிரமம் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு அங்க வர போறனாலே பார். இதெல்லாம் உங்க ஊர் நினைச்சிட்டாரு. எங்க ஊரு பாறைப்பட்டி மண்ணு மேல நின்று மானே கவுண்டர் பேசிட்டு பார். மாப்பிளை பார், எப்படிப்பட்ட மாப்பிளை சேட படிக்க தெரியுமா? ஏய், மேட்டு தெரிய மாட்டேன் உனக்கு. கறி கோயந்த எப்படிப்பட்ட ஆளு, அப்படிப்பட்ட ஆளே சேத்துல போட்டு உழவடுத்த மாப்பிளை.
சார் வாங்க சார்.
இந்த மாப்பிளை கூட்டு வந்து உன்னை ஏறி மிதிக்கிறனாலே பார்.
சார் மிதிக்கல வாங்க சார்.
சார், இவ்வளவு பேர் தெரியாது சார் உங்களுக்கு. ஆளா சார் மூன்று அடி குண்டச்சு, ஆனா திமிரு அறுபது எழுபது அடி இருக்கு சார்.
என்ன மாப்பிள கட்ட விட்டு ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கான்?
சார் காமெடி
மாமா மாமா நீங்க வாங்க.
சார் வாங்க சார்.
ஆனா
பண்ணாதீங்க சார், இவ்வளவு அடிங்க
சார்
ஓ, நீங்க
சார்.
வாங்க சார்,
சார்
வாங்க காலையில
வாங்க சார், வாங்க
உங்க காலில் வந்து கேட்குற அவ்வளோ ஒரு
அத்தை
சார்.
அடி அடிங்க சார்.
அத்தை நான் பாத்துக்கிறேன்,
போடாண்ணா,
ஏய், தண்ணி போட்டுக்கிட்டு என்னை மரியாதையெல்லாம் பேசுறேன் மாப்பிள்ள.
நீங்க வாங்க.
என்னடா மரியாதை?
அது நல்லா போச்சு மேடம், நல்லா உட்காரு, நீங்க உட்காரு.
உட்காரா உட்காரா.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்கப்பா
நான் அப்பவே சொன்னேன், நஞ்சு போன நாய் மாதிரி இருக்கா இவனுக்கு ஒரு இளநீ போடணும். பதினெட்டு இளநீ காலி பண்ணிருக்கான்.
சரி மாம்சு, வந்திருக்கா ரூல்ல இருந்தா அப்புறம் கவனிக்க வேண்டாமா?
ஏன் சரி வெட்டி போடு, போடாத பக்கம்.
எதுக்குடா மாப்பிளுக்கு மறுபடியும் இருக்கிற விட்டுறேன்.
என்னடா கொண்டாடா இங்க.
மாப்பிள, என் பொண்டாட்டி பயங்கரமான ஆள். அவளை அடக்கி நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப கட்டி கொடு.
நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? என் பொண்ணை என் மாப்பிளைக்கு நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? What relation?
ரொம்ப சவுண்ட் விடுறான், பொண்ணு அசிங்கமா இருக்கும் போல் இருக்கு.
கல்யாணம் பண்றத பத்தி இல்ல மாப்பிள்ள, ஆனா அதுக்கு குறுக்க நிக்கிறதே என் பொண்டாட்டியா தான் இருக்கும். ஏன்னா அவ பயங்கரமான கிரிமினல். அவ ரூட்லயே போனா தான் நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும்.
அதனால நீ எங்க ஊருக்கு வர்ற, என் பொண்ணை சைட் அடிக்கிற.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க. அத நம்ம மாப்பிள்ளை இப்ப பார்ட் டைம் பண்ணிட்டு இருக்காரு, அதையே ஃபுல் டைம் பண்ண சொல்றியா? அதெல்லாம் கெட்டியா பண்ணுவாரு.
அதுலயே ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன?
நீ தான் எங்க அக்கா பையன் அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வையி, உடனே அத்துட்டு போயிருவாளுங்க. அதனால கடைசி வரைக்கும் தெரியக்கூடாது மாப்பிள்ள.
அதெல்லாம் தெரியாதப்பா தாடி. முதல்ல கைய விட்டு வாந்தி எடு. உன் இம்சையை எங்க ரெண்டு பேரால சமாளிக்க முடியல மாப்பிள்ள.
ஏ மாப்பிள, நீ இன்னும் ஆளையே முழுசா பாக்கல, அதுக்குள்ள ட்ரீமுக்கு போயிட்டியா? ஓகே, நல்ல மாப்பிள நல்ல மாமனாரியா. ஒருத்தருக்கு போட்டா கண்டுக்குது, ஒருத்தருக்கு போடாமலே கண்டுக்குது.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்க.
எப்பா என்ன ஆள விடுங்கடா சாமி.
யோ டிரைவரே, வேகமா போப்பா. ஒன்பது பத்தரை முகூர்த்த நேரம். இப்படி போனா கல்யாணம் முடிஞ்சல போவே. என் குடும்பத்தை மாப்பிள்ளைக்கு நான் காட்ட வேண்டாமா? அவங்க வந்துட்டு போயிட்டானா?
ஓம் கௌரே விவாஹி சலிலாணி தத்வேகபதே திபதே சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பிரகோபிஷே சகஸ்ராட்சரா பரமே வியோமன் விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி. முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிட்டு
ஒரு முக்கியமானவங்க வந்துட்டு இருக்காங்க, எப்படியாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்களேன்.
எப்பா அந்த அம்மா இந்த கல்யாணத்துக்கு வருதா இல்ல வேற கல்யாணத்துக்கு போயிருச்சா? நீ இடமாத்தி கூட்டி வந்துட்டியா?
இதே கல்யாணத்துக்கு தானப்பா. நீ வேணா பாரு, முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள கும்முன்னு வந்து இறங்குவா.
நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் பாக்கி இருக்கு. சுபத்ராம் துபகாம் குரு தசாஸ்யாம் புத்ராணாதே யுவதி மேகா தசங்கிருதி. நாழி ஆயிட்டு.
சரி நடத்துங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்ததாதகே வரண்யே திரியம்பகே கட்டிமிள கட்டிமிள திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா.
மாப்பிள சத்தியமா அந்த அம்மா இந்த கல்யாணத்துக்கு வர போறது இல்ல, அது வேற எங்கேயோ போயிடுச்சு. பாத்தி டுபாக்கு நம்மள ஏமாத்தி கூட்டி வந்துட்டா. நீ புறப்படு.
இந்தா வேண்டா வேண்டா வேண்டா. இந்தா
அம்மியா
ஒத்தையப்பா.
அத்தையா ஆடுறா சக்க
அதையே கொஞ்சம் ஸ்பீட் பண்ணுங்க.
அரசக்க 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 அரசக்க.
இது
இது என் பெரிய பொண்ணு சித்ரா.
உன்னை தவிர உன் குடும்பத்துல எல்லாருமே பர்சனாலிட்டியா இருக்காங்கய்யா. ஏங்க அப்பா. ம்.
வாங்க வாங்க, வணக்கம்மா.
தாலி கட்டியாச்சா?
அம்மா அது வந்து
ஏன் மாணிக்கம் பிள்ளை என்ன சொல்லி என்ன இந்த கல்யாணத்துக்கு அழைச்சிங்க?
அம்மா
என் பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு, நீங்க வந்து உங்க கையால தாலி எடுத்து கொடுத்தீங்கன்னா என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னீங்க இல்ல? அப்புறம் எப்படி நான் வரதுக்கு முன்னாடியே தாலி கட்ட வச்சீங்க?
நல்ல நேரம் போயிட போகுது, ராகு காலம் வந்துருமேன்னு ஐயர் தாம்மா சொன்னாரு.
அப்போ ராகு காலத்து மேல இருக்கிற பயம் இந்த தேவி ராஜலட்சுமி மேல இல்லாம போயிடுச்சு இல்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
சரி, உங்க பேச்சை கேட்டு நான் ஒரு தாலியை செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கேனே, அதை திருப்பி எடுத்துன்னு போனா இந்த சபையில எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அதனால கட்டின தாலியை கழட்ட சொல்லிட்டு இந்த தாலியை கட்ட சொல்ற அளவுக்கு நான் ஒன்னும் கொடுமைக்காரி இல்லை. இருந்தாலும் நான் கொண்டு வந்த தாலியை இன்னொரு தடவை கட்ட சொல்லுங்க.
அம்மா.
ஆஹா ஆஹா, பேஷா. பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரின்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. என்னடா இந்த ஜாதகத்துல ரெண்டு தாலி தோஷம் இருக்குன்னு நினைச்சேன். நல்ல வேளை அம்மாவே இன்னொரு தாலியும் கொண்டு வந்துட்டாங்க. கட்டலாம், இதுல ஒண்ணும் தப்பே இல்லை. ஐயரே, அப்புறமா ரெண்டையும் பிரிச்சு ஒரே நூலை கோத்துக்கலாம். கட்ட சொல்லுங்க.
கெட்டிமேளம் கெட்டிமேளம். மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா.
மாமா, நானும் கூட அத்தை ஏதோ ஏப்ப சாப்பைய நினைச்சிட்டு இருந்தேன். பார்ட்டி வில்லாதி வில்லியா இருக்கும் போல இருக்குது.
அதனாலதானே மாப்பிள்ள உன்னை கொண்டு வந்து நான் இங்க இறக்கி இருக்கேன்.
எதுக்கு உதவாங்க இருக்கா? யோ சும்மாரியா. விடிய விடிய யோசனை பண்ணாலும் இது வில்லங்கமான கேஸ் தான். அந்த பொம்பளை பத்தி சாதாரணமா நினைக்காத. ரெண்டு தாலி கட்ட வச்ச ரவுடி பொம்பளை. நீ இந்த ஆள் பேச்ச கேட்டு வம்புல மாட்டிக்காத. இப்போ ஒண்ணு கெட்டு போயில கடைசி பஸ்ஸ புடிச்சு கொண்டு போய் உடம்பு நோகாம ஊருக்கு போய் சேர்ந்தலாம். மேல ஒரு அடி கூடாது.
என்ன நீ அர்த்தமெல்லாம் பேசிட்டு இருக்க? நான் எவ்வளவு முக்கியமான பிரச்சனை தீர்க்கறதுக்காக மாப்பிள்ளை ஊர்ல இருந்து கூட்டு வந்திருக்கேன். நீ கழட்டி கூட்டிட்டு போறலையே இருக்கிறிய. போறத நான் நீ மட்டும் போ.
யோ உன் பிரச்சனையா இருந்தா நீ அடி வாங்கியா, நாங்க ஏன் வாங்கணும்?
ஆட மாம்சம் விடு மாம்சே, இதுக்கு போய் பயந்துட்டு ரெண்டுல ஒண்ணு பாத்துடலாம். ஏன் மாமா அத்தையை காட்டுனீங்க, மச்சினிச்சியை காட்டுனீங்க, முக்கியமான பார்ட்டி காட்டலையே.
புரியுது புரியுது. இதோ my daughter.
மாப்பிள பாரு தேர்தான்னு. அப்பன் ஜாடையா இருந்தா அடுத்த பஸ்ல ஏறிடுவோம், அம்மா ஜாடையா இருந்தா
மாமா இதெல்லாம் சீக்கிரம் முடியிற காரியம் இல்ல. இதுக்கு நாம வேற ஒரு ரூட்டை புடிச்சாதான் சரிப்பட்டு வரும்.
என்ன ரூட்டு?
அது அத்தை அம்மனையும் பார்த்தா பெரிய பந்தா பார்ட்டியா தெரியுது.
ம்
அதுகளை நாம மடக்கணும்னா அதுக்கு ரேஞ்சுக்கு நம்ம ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணாதான் முடியும். அதுக்கு கொஞ்சம் டுபாக்கு ஒரு வேலையில பண்ணணும்.
துப்பாக்கூரா? அது என்ன அது?
துபாகர் தெரியாதா?
What is this?
அட கண்ணாடி என்ன பண்ணி துபாகர் தெரியாதா?
ஐயா
யோ டுபாகோர்னா இருக்கிறத இல்லேன்னு சொல்லணும், இல்லாத இருக்குன்னு சொல்லணும். எங்களுக்கு ஐம்பது கப்பல் ஓடுது, ஐநூறு லாரி ஓடுது, முன்னூறு ரயில் ஓடுது, வண்டி ஓடுது, மாடு ஓடுது, அது ஓடுதுன்னு அடிச்சு விடணும். அதுக்கு பேர் தான் டுபாகோர்.
இது புழுகிறது.
That is old fashion. டுபாகோர் டக்காட்டி சில்பான்ஸ், that is latest. என்ன மாப்ள
கரெக்ட் மாம்சே. அம்மனியோட கேரக்டரைசேஷன் என்னன்னு டைம் டேபிள் பிரகாரம் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். காலங்காத்தால அம்மனி என்ன பண்ணு?
என்ன மாப்ள நீ பேசுற? அந்த ஆள் மானம் கட்டு போய் என் பொண்ணை லவ் பண்ணுங்கன்னு சொன்னா அதுக்காக காலங்காலத்துல அம்மனி என்ன பண்ணு கேக்குறேன்? அம்மனி கால் கழுவு, கை கழுவு, மூஞ்சி கழுவு, இதெல்லாம் பெத்ததை போட்டு நீ பேசுற பேச்சா இது?
Sorry sir.
ஆனா அதுக்கு மாமா, அந்த பொண்ணு காலேஜ்ல படிக்கிற பொண்ணாண்டா அந்த காலேஜுக்கு ஏத்த அப்படிங்கிற பொட்டி கடையில போய் ஒரு தம்பாய்க்கு பத்த வச்சுட்டு அந்த பொண்ணு காலேஜ்ல இருந்து வெளியே வரும்போது
ஓ அரசக அரசக அரசக. See my மாப்பிளை டேலண்ட்ஸ்.
சூப்பர்.
ஏன் மாமா உங்க பொண்ணு காலங்காத்தால எக்ஸசைஸ் ஏதாச்சும் பண்ணுமா?
காலையில அஞ்சு அஞ்சரை கிலோ எந்திரிச்சு திப்பு திப்புன்னு ஓடுவாள்ல.
ஜாக்கிங்.
யா,
நாளைக்கு நீங்களும் அம்மனியோட ஜாகிங் வரீங்க. மாம்சு, நீங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் நல்ல ஆளா ரெடி பண்ணிக்கிறீங்க.
டாடி சீக்கிரம் வாங்க டாடி. டாடி பாச வாங்க டாடி. எப்பவுமே வராதாளு, இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க?
அதுமா டாக்டரு தொப்பை குறைக்கிறதுக்காக ஓட சொன்னாரு, அதுதான் பார்த்தேன். இன்னும் காணுமே.
யாரை தேடுறீங்க?
டாக்டர் தாமா கூடவே வந்து கரைக்கிறனாரு.
டாடி இங்க கூட பாம்பு வைப்பாங்க, பாம்பு ஸ்குவாட் வராங்க.
ஐயோ, அது பாம் பார்ட்டி இல்லம்மா, ஃபாரின் பார்ட்டி.
ஃபாரின் பார்ட்டியா?
ஹலோ, ஓகே முடிச்சிருப்பா. What sixteen crores? Okay okay. ரயில் எல்லாம் பிரைம்.
பயப்படாதீங்கடா பயப்படாதீங்கடா பயப்படாதீங்கடா.
ஏய் தாடி, என்னையா ரெண்டு குரங்கு குட்டியை கூட்டி வந்திருக்க?
எனக்கு மேட்சா இருக்கட்டும் என் பொண்டாடி வாங்கினாலுங்க.
என்னையா நீ தான் தாடி வச்சிருக்கனா நாயும் தாடி வச்சிருக்குது, எல்லாம் யூனிஃபார்ம் அலையறீங்களா?
ஹாய் வணக்கம்.
ஹாய்,
என்னது நீங்களும் ஜாகிங் வரீங்க போல இருக்கு.
இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணிக்கணுங்க. டாமி அங்கிளுக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். யாருது?
My daughter.
Oh, your daughter.
Yeah.
Oh sweetie lollipop. பரவாயில்லையே, எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி உடம்பு சும்மா வச்சிருக்காங்க. சும்மா வச்சிருக்காங்களா இல்ல வயித்து உள்ள இழுத்துட்டாங்களா?
ஐயா உள்ள எடுத்தது நானுங்க. அது நேச்சுரல் அப்படியே.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை, இப்பதான் அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா,
நல்ல மாப்பிள்ளைய பாருங்க, ஸ்வீட் கேர்ள், ஹைட்டா இருக்காங்க, நல்ல ஹைட்டான மாப்பிள்ளைய பாருங்க.
ஆ சரி.
Two point five crores. No no no,
யார் இவர் டாடி?
பெரிய மல்டி மில்லியனர்மா, உலகம் முழுதும் சுத்து இருக்கு. நேட்டிவிட்டிக்காக நம்ம ஊர்ல வந்து தங்கியிருக்காரு. பேசிட்டு இருக்கிற கோடியெல்லாம் இந்தியா ரூபா இல்லம்மா, அமெரிக்கன் டாலரு நாற்பதாயிரம் பெருக்கும்.
யோ சீக்கிரம் பேச முடியா, புது நாய் இழுக்குது, யாருக்கு கட்டுப்பட மாட்டேங்குது. எங்கடா புடிச்சிட்டு வந்தீங்க?
bye, come on boy.
ஏய் தாடி, I am going.
அம்மா போலாமா?
போலாம் டாடி.
அம்மா வாங்க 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 வாங்க.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேடா. அர்ச்சனை யாரு பேருக்கு பண்றது?
சுவாமி பேருக்கே பண்ணுங்க.
நல்லா சொன்னேன் போங்க. முதல்ல.